இன்னைக்கு இருக்க இந்த காம்படிட்டிவ் பிசினஸ் வேர்ல்டுல நிறைய புது புது தொழில்கள் வளர்ந்துட்டு வருது. அந்த வகையில வாழை நார்களை கொண்டு புதுமையா சிந்திச்சு பீகாரை சேர்ந்த நண்பர்கள் ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்டியிருக்காங்க. பீகார் மாநிலத்தின் ஹஜிபூர் பகுதியை சேர்ந்தவர் தான் ஜெகத். இவர் பொறியியல் பட்டதாரி மற்றும் எம்பிஏ படிப்பை படிச்சு முடிச்சவர். பெங்களூர்ல உள்ள ஆச்சாரியா இன்ஸ்டிடியூட் நிறுவனத்துல பொறியியல் படிப்பை படித்த இவர் ஜெய்ப்பூர் டக்ஷீலா கல்லூரியில மார்க்கெட்டிங் பிரிவுல எம்பிஏ படிச்சு முடிக்கிறாரு. பின்னர் பெரிய நிறுவனத்துல நல்ல ஊதியத்துல அவருக்கு வேலையும் கிடைக்குது. ஆனா அந்த வேலையை வேண்டாம்னு விட்டுட்டு அவர் சொந்த ஊருக்கே திரும்பி நண்பர்களான சத்யம்குமார் மற்றும் நிதிஷ் வர்மா ஆகியோரோட சேர்ந்து சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டாரு. ஆறு மாதத்துல இருந்து எட்டு மாத காலம் வரைக்கும் இவங்க மூணு பேருமே என்னென்ன தொழில்களை பீகார்ல இருந்து செய்ய முடியும்னு குறிச்சு ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போதான் இவங்களுக்கு வாழை நார்கள் பத்தி தெரிய வந்துச்சு. அதனால வாழை நார் தொழில ஈடுபடணும்னு முடிவு பண்றாங்க. பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல வாழை மரம் விவசாயம் செய்யும் ஒரு மாநிலமா தான் இருக்காங்க. இந்த வாழை நாரை வச்சு நம்ம துணிமணி செய்யலாம், பைகள்னு நிறைய விஷயங்களை நம்ம செய்யலாம். இதனை அடுத்து அறிவியல் விஞ்ஞானியான சுனிதா குஷ்வானியிடம் பயிற்சிக்கு சென்று இவங்க வாழை நார்ல இருந்து எப்படி நாரை பிரிச்செடுக்கிறது அப்படின்றத பத்தி நிறைய பயிற்சியை எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல டருவேர் அக்ரோ அப்படின்ற நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக மூணு பேருமே இணைஞ்சு பதினஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு செஞ்சு ஹஜிபூர் பகுதியில பத்தாயிரம் சதுரடிக்கு ஒரு இடத்தை வாங்கி அங்கேயே அவங்களுக்கான ஆலையை நிறுவியிருக்காங்க. வாழைத்தண்டை வச்சு நார்களை பிரிச்செடுத்து அது மூலமா வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்னு விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே மூணு பேருக்குமே ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்த ஒரு வாழைத்தண்டை இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்ற அளவுல கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பின்னர் அந்த வாழைத்தண்டுகளை ஆலைக்கு கொண்டு வந்ததும் இயந்திரங்களை வச்சு நார்களை பிரிக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு வகையில இந்த நார்கள் பிரிச்செடுக்கப்படுது. ஒன்னு துணிமணி செய்வதற்கு பயன்படுது, இன்னொன்னு சானிட்டரி நாப்கின்ஸ் மற்றும் கைவினை பொருட்கள் செய்ய பயன்படுது. இதுக்கப்புறமா பல்வேறு நிறுவனங்களுக்கும் சென்று இவங்களுடைய வாழை நார்களை சந்தைப்படுத்தி படிப்படியா தொழிலை இவங்க வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த நிறுவனம் இப்போ பதினாறு பேருக்கு வேலை வழங்கும் நிறுவனமா செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட இருந்து ஐநூறு கிலோகிராம் வாழை நார்களை ஒரு மாதத்துக்கு பல்வேறு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யறாங்க. மேலும் வாழை தண்டுகளை கொண்டு உரங்களை தயாரித்து விற்பனை செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டுல இவங்களுடைய வாழை நார்கள் மற்றும் உரங்களை ஐரோப்பா, ஜப்பான், துபாய் மாதிரியான நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யப்படுது. இந்த வாழை நார்களை பயன்படுத்தி செய்யற துணிமணிகள் இன்னைக்கு மக்களிடத்துல ஒரு பெரிய வரவேற்பையே பெற்றிருக்கு. அதுவும் வாழை நார் பட்டு அப்படின்னு புதுசா அறிமுகப்படுத்தியிருக்க இந்த பட்டு சேலையை நிறைய பெண்களுக்கு பிடிக்க வகையில அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த வாழை நார்களை பயன்படுத்தி பண்ற கைவினை பொருட்களாகட்டும் இல்ல பைகளாகட்டும் எல்லாமே உறுதியாகவும் திடமாகவும் இருக்குன்னு நிறைய மக்கள் அதை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மூணு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஆரம்பிச்ச டருவர் அக்ரோ அப்படின்ற இந்த நிறுவனம் இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கு. வாழை நாரை வச்சு இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இதை வச்சு இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணி அதுல ப்ராஃபிட் பார்க்க முடியுமா அப்படின்றதுக்கு இவங்க ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இருந்திருக்காங்க. எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, ஆரம்ப காலகட்டத்துல அது ரொம்ப சின்ன அளவுல தான் ஆரம்பிப்போம். ஆனா அந்த தொழில நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வமா இறங்கி நம்ம வேலை செய்யறோமோ அந்த அளவுக்கு அந்த தொழில நம்மளால வெற்றி பெறவும் முடியும். இந்த மாதிரி இன்னும் நம்ம ஊர்ல நிறைய சிறு தொழில்கள் எல்லாம் இருக்கு. இதை வச்சு இப்படி ஒரு பிசினஸ் கூட பண்ண முடியுமான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது வித்தியாசமா புதுசா ஒரு தொழில் இருக்கு அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.